சித்தர் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளாசியால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். அது என்ன சித்தர்கள் அருளாசியால்? என்ன, சித்தர்கள் தான் சைடு எஃபெக்ட் இல்லாத, எந்த பின்விளைவுகளும் இல்லாத, பக்க விளைவுகளும் இல்லாத உணவுப் பொருட்களிலிருந்தே மருந்தை உருவாக்கினார்கள். அதனால தான் இந்திய அரசாங்கம் அனுமதிச்சிருக்கிறது. எது? உணவு மருந்து, மருந்து உணவு, சிறப்பு மருந்து உணவுன்னு சொல்லி நியூட்ராசியூட்டிகல்ஸ். நியூட்ராசியூட்டிகல்ஸ்னா மருத்துவ பண்புடைய மூலிகை பொருள்களுக்கு பேர் நியூட்ராசியூட்டிகல்ஸ் பேர். அதற்கு ஒரு ஷெட்யூல் இருக்கிறது. அந்த ஷெட்யூல்ல, அந்த பட்டியலிலே இருக்கிற தாவரங்கள்ல இந்த நஞ்சருப்பான் பூண்டும் ஒன்று, இந்த பட்டியலில் இருக்கிற மருந்துகளில் குப்பை மேனியும் ஒன்று. அதுபோல இளைப்பு, இரைப்பு வருது, மூச்சு வாங்குது. இது எல்லாமே எதை சார்ந்த பிணிகள்? இவைகள் எல்லாமே நுரையீரலையும் நுரையீரல் பாதைகளையும் சார்ந்த பிணிகள். பிராங்கைட்டிஸ் என்று சொல்வார். இது என்ன பெரிய பிராங்கைட்டிஸ்? நாம கேட்டு வந்தோம், எனக்கு அலர்ஜிக் பிராங்கைட்டிஸ் இருக்குதுன்னு டாக்டர் சொல்லிட்டாருங்க. என்ன ரெண்டு ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கிட்டோம், அவ்வளோதானே. அது என்ன அலர்ஜிக் பிராங்கைட்டிஸ்? பிராங்கஸ்னா மூச்சு குழாய், பிராங்கைனா மூச்சு குழாய்கள், பிராங்கியோல்ஸ் அப்படின்னா சிறு மூச்சு குழாய்கள், மூச்சு குழாய் கிளைகள். மூச்சு குழாய் இங்கே தொண்டையிலிருந்து ஒரு ஏர் டியூப் வருது, அது ரெண்டாக பிரியுது, அது பல கிளைகளாக பிரிந்து நுரையீரல் முழுக்க பரவி விடுகிறது. இப்படி போகிற இந்த குழாய்களுக்கு பொது பெயர் என்னன்னா பிராங்கைன்னு பேர். பிராங்கைட்டிஸ் என்றால் இட்டிஸ்னா வீக்கம், இன்ஃப்ளமேஷன். பிராங்கைட்டிஸ்னா மூச்சு பாதைகளில் வீக்கம். இந்த பாதைகளிலே இருக்கிற வீக்கம் எதனால் வருகிறது? அந்த பகுதியை சீண்டி அந்த பகுதியை உபாதைக்கு உள்ளாக்குகிற உட்புகுந்த பொருளால் வருகிறது. நாம் எதை சுவாசிச்சோமோ எதை சாப்பிட்டோமோ அது போய் அந்த உணவு குழாய்களை அல்லது மூச்சு குழாய்களை அல்லது மூச்சு பாதையை அல்லது மூச்சு அறைகளை ஒவ்வாமையை உருவாக்குகிற தன்மை உடையதாக இருந்தால் அந்த பிரச்சனைகள் வந்து விடுகிறது. இப்போ நான் கேட்குற கேள்வி, ஒருத்தர் சொல்றார் எனக்கு தக்காளி பழம் அலர்ஜின்னு சொல்லி. தக்காளி பழம் இவருக்கு அலர்ஜி பண்ணுறாப்புல இருந்தா ஒரு முள் இருக்கு, இந்த முள்ளு குத்தனா நம்ம கையிலையும் போக்கும், இன்னொருத்தர் கையிலையும் குத்தனா போக்கும். முள்ளினுடைய தன்மை அதனுடைய கூர்மையினாலே எந்த திசு பரப்பிலே வைத்து அழுத்தினாலும் அது உள்ளே போகும், வலியை உண்டாக்கும். அது முள்ளோட குணம்.
இந்த முள்ளு ஒருத்தருக்கு குத்துனா வலிக்காது, ஒருத்தருக்கு குத்துனா வலிக்கும்னா சிரிக்க மாட்டீங்க என்ன பார்த்து. அப்போ அந்த வலியும் அந்த குடைச்சலும் அந்த உபாதையும் எதனால் வந்தது? முள்ளால் வருகிறது. அது உண்மை. அது எல்லாருக்கும் வலியை கொடுக்கும். ஒருத்தர் சொன்னார் அந்த தக்காளி பழம் ஒத்துக்கலன்னு சொல்லி. இந்த தக்காளி பழத்தால் அவருக்கு அந்த வியாதி வந்திருந்தா தக்காளி பழம் சாப்பிட்றவங்களுக்கு பூரா அது வரணும் இல்லை? என்னய்யா தர்க்கத்துக்கு கேட்டு பாருங்க ஐயா, நீங்களே உங்களுக்கு கேட்டு பாருங்க. தக்காளி பழத்தை சாப்பிட்டவன் அலர்ஜி வந்து விட்டது, தக்காளி பழத்தை குறை சொல்றான். நம்ம ஆளுடைய குணம் என்ன, அவன் போய் வாசப்படியில் இடிச்சுக்கிட்டு வாசப்படி இடிச்சு விடுதுன்னு சொல்லுவான். வாசப்படியா இடிச்சுது? இவன் நடந்த காலில் முள்ளு கொத்துக்கும், இந்த முள்ளு குத்தி விடுதுன்னு சொல்லுவான். முள்ளா வந்து குத்துச்சு, இவன் காலை கொண்டு முள்ளுல குத்துனான். அது போலத்தான் இந்த தக்காளி பழத்தால அலர்ஜி வந்து விடுதுன்னு சொல்றான். தக்காளி பழத்தால அலர்ஜி வரல, டஸ்டால அலர்ஜி வரல. டஸ்டாலும் தக்காளி பழத்தாலும் ஏற்படுகிற மாற்றத்தை எதிர்த்து போராடுகிற ஆற்றல் உங்களுடைய மூச்சு குழாயிலும் சுவாச மண்டலத்திலும் இல்லை. அதை பலப்படுத்திட்டா எல்லாம் ஓடி போயிடுமே. அதுதான் சித்தர்கள் கண்ட வழி. எங்க அந்த treating a complaint at the root, வேரை களைதல். இந்த வேரை களைகிற ஆற்றலுடைய ரெண்டு மூலிகைகளை சொன்னேன். ஒரு மூலிகை கும்பமுனி, இன்னொரு மூலிகை நஞ்சறுப்பான். நிறைய மூலிகைகள் இருக்கின்றன. அந்தந்த தயாரிப்புகளை பற்றி சொல்லுகிற போது அவர்களை பற்றி சொல்லுகிறேன். இப்ப இதை பற்றி ஏன் சொல்ல வந்தேன்? முன்னைய நிகழ்ச்சியிலே குறிப்பிட்டேன். ஒருவர் வட இந்தியாவிலே முழு பணியை நிறைவு செய்துவிட்டு தென்னகம் வந்த பின்னால், தமிழ்நாட்டில் வந்த பின்னால் அவருக்கு கோதுமை அலர்ஜி ஆயிடுச்சுன்னு சொன்னேன். கோதுமை ஒத்துக்கல. அவருக்கு சொன்னேன், நான் ஒரு மருந்து, எல்லா அலர்ஜிகளுக்கும் பொது மருந்து உருவாக்கி இருக்கிறேன், அதை கையாண்டு பாருங்கள் என்று KCM என்று சொல்லுகிற கும்ப முனிச்சூரணம் என்று ஒரே ஒரு தயாரிப்பை கொடுத்தேன். ஒரு 6 மாதம் எடுங்கய்யா என்று சொன்னேன். என்ன நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவான், உடம்பு சரியில்லைன்னா ஒரு ஊசி போட்டுவான். இந்த ஊசி போட்டு ஊசி எடுத்த உடனேவே அந்த உபாதை போயிடும், உடனே வேலைக்கு போயிடுவான். அப்புறம் வந்துட்டு நாளைக்கு திரும்ப ஊசி போடுங்கன்னு வந்து நிற்பான். நிரந்தரமாக குணமாக்கணும்னா கொஞ்சம் பொறுமை காக்கணும். அப்பதான் அதுல இருந்து முழுமையாக விடுபட முடியும். இந்த விடுபடாத அப்பப்ப தடைப்படுத்தி கொண்டிருந்தா relieving, getting a relief from the disease is different from getting cure from a disease. ஒரு நோயிலே இருந்து நிரந்தர குணமாதல் என்பது வேறு, ஒரு நோயினுடைய உபாதையிலே இருந்து விலகி விலகி இருத்தல் என்பது வேறு. நோயினாலே ஏற்படுகிற உபாதையிலே இருந்து தம்மை விலக்கிக் கொள்ளுதல் என்பது ரிலீஃப்.
அந்த நோயை வராமல் பண்ணுவது என்பது அதை குணமாக்கிக் கொள்ளுதல். அப்படி குணமாக்கிக் கொள்ளுகிற தன்மையை சித்தர்கள் நமக்கு தந்தார்கள். அதனாலதான் சித்தர்களுடைய அருளாசினாலே நலமுடன் வாழ்வோம் என்று நான் சொல்வதற்கு காரணம். எப்படி கண்டுபிடித்தார்கள் என்றே விளங்கவில்லை. ஆனால் அதில் இருந்து பல வேதியியல் மூலப்பொருட்கள் பிரிக்கப்பட்டு அந்த மூலிகைகளில் இருந்து ஒரு வேதியியல் மூலப்பொருளுக்கு மருத்துவ குணம் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டு பிறகு அந்த வேதியியல் மூலப்பொருளையே ரசாயன ஆய்வு கூடத்திலே மருந்தாக உற்பத்தி செய்து கருவிகளை கொண்டு அதை வணிகம் செய்வது தேவைதான். உலகத்திலே மக்கள் தொகை இவ்வளவு பெருத்திருக்கிற போது மூலிகைகளாலே அவைகளை முழுதும் குணமாக்குற அளவுக்கு கிடைக்கவில்லைன்னா இது தேவைதான். ஆனால் சித்தர்கள் தான் அதற்கு மூல காரணம். அதனால்தான் சித்தர்கள் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம்னு சொன்னேன். அப்போ பல மூலிகைகள் சித்தர்கள் இந்த கப பிணிகளுக்கென்று ஏராளமான மூலிகைகளை சொன்னார். அதில் இந்த வட இந்தியாவிலிருந்து வந்தவருக்கு நான் கும்பமுனி சூரணம் KCM என்கின்ற அந்த மருந்தை கொடுத்தேன். ஒரு 6 மாதம் சாப்பிடுங்கள் என்று சொன்னேன். ஐயா முதல்ல உங்களுக்கு தான் கொடுக்குறேன், நம்பிக்கையோடு சாப்பிடுங்க, இது எல்லா அலர்ஜிக்கும் பொதுவான மருந்து, கோதுமைக்குன்னு உரிய மருந்து இல்லை, சாப்பிடுங்கன்னு சொன்னேன். ஒரு நம்பிக்கை. இதை கொண்டு போய் சாப்பிட்டு விட்டு 6 மாதம் கழித்து, ஐயா கோதுமை ரொட்டி கோதுமை சப்பாத்தி நல்லா சாப்பிட்றேன், எனக்கு ஒன்றும் அலர்ஜி ஆகலையா என்று சொன்னார். இன்னும் என்ன அர்த்தம்? இந்த தக்காளி பழத்தை தப்பு சொல்கிறோம் பாருங்க, முட்டையை தப்பு சொல்கிறோம், தயிரை தப்பு சொல்கிறோம் பாருங்க, அது தப்பு என்று நமக்கு நிரூபிக்கிறது. இது நம்ம உடம்புல எதை சாப்பிட்டாலும் எதிர்பார்த்தலை வளர்த்து கொண்டால் நமக்கு எந்த உணவும் வந்து நமக்கு கெடுதியை பண்ணாது. அப்படி எதிர்பார்த்தலை டஸ்ட் துகள்கள் தூசுகள்ல இருந்து எதிர்பார்த்தலை வளர்த்துக் கொள்ளுதல், ஈரப்பத காற்றில இருந்து வருகிற தும்மலை போக்குகிற அளவுக்கு நுரையீரல் மூச்சு பாதையில் இருக்கிற இந்த நேசல் மெம்பரேன்ஸ் மூக்கின் உட்புறத்தில் இருக்கிற சவ்வுகளை பலப்படுத்திக் கொள்ளுதல், அதை பலப்படுத்துகிற மூலிகைகள், அதை பலப்படுத்துவதற்குரிய சுவாச பயிற்சி, இப்படி இவைகளெல்லாம் ஒருங்கிணைக்க சேர்த்தால் அது சித்த யோக மருத்துவமாகிறது. மருந்து இல்லை, மருத்துவமாகிறது. அதில் நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டதுனால நான் ஒரு 45 ஆண்டுகளுக்கு மேலே அதில் தொடர்ந்து ஆய்வில் ஈடுபட்டு இருப்பதனால, ஏன்னா ஒரு அறிவியல் ஆய்வாளர் என்பதனால இதை என்னால் ஆய்வு சார்ந்த ஆதாரங்களோடு பேச முடிகிறது.
நம்ம வேதியியல் மருந்துகள்லாம் எதை எடுத்துக்கொள்வோம்? ஆன்டி ஹிஸ்டமின். ஹிஸ்டமின் என்கின்ற பொருளால் தான் இந்த அலர்ஜி வருகிறது. அந்த ஹிஸ்டமின் ஏன் உண்டாகிறது? ஒவ்வாமையினாலே உடலில் உற்பத்தி ஆகிறது. அந்த உற்பத்தியானதை நீர்க்க செய்கிற மருந்துகள் ஏராளமாக ஆங்கில மருத்துவத்திலே, இங்கிலீஷ் மருத்துவத்திலே இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டால் அந்த உற்பத்தியான இந்த ஹிஸ்டமினை நீர்க்க செய்துவிடும். திரும்ப ஹிஸ்டமின் உற்பத்தியான உடனே திரும்ப அந்த நோய் வந்துவிடும். ஹிஸ்டமின் உருவாவதற்கு காரணம் என்ன? இந்த உடல் எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற அந்த பொருளை நம்ம உடம்பு மட்டும் ஏற்றுக்க மறுக்கிறது. இப்ப நம்ம உடலை எல்லார் உடலை போல ஆரோக்கியப்படுத்தி கொண்டால் அது நமக்கு உபாதை தராது. இதை புரிந்து கொண்டவர்கள் சித்தர்கள். அதனாலதான் இந்த கும்பமுனி சூரணத்தை கொடுத்து அவரை சரி செய்து. இது மாதிரி இன்னும் நிறைய மூலிகைகள் இருக்கின்றன. இந்த மருந்துகளையும் மூலிகைகளையும் பற்றி தொடர்ந்து சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.